இந்த பதிவு தகவலின் அடிப்படையில் எடுக்கப்படுகிறது. இதை நம்புவதும் நம்பாமல் போவதும் உங்கள் தனிப்பட்ட விருப்பம்.
சில சாமியார்கள் வந்து இவருடைய மரணம் கூட சொல்ல முடியும் அப்படின்றாங்க.
முடியும்.
அந்த சொல்லலாமா?
முடியும்.
அதுக்கு உண்டான ரகசியங்களை வெளியிடலாமா?
ம். யாருடைய மரணத்தையும் யாராலும் சொல்லக்கூடாது என்பது இறை ரகசியம்.
நான் சொல்லுவேன் அப்படின்னு ஒருத்தன் சொன்னா அது வந்து உண்மையா பொய்யா?
இறைவனின் இல்ல, அவங்க தாண்டுற அகந்தையில பேசுறாங்க. நான் மத்தவங்களை யாரையும் பிளேம் பண்றதுக்காக சொல்ல கிடையாது.
ம்.
எந்த ஒரு விஷயத்த ரகசியமா இருக்கணுமோ அது ரகசியமா பார்த்தா மட்டும்தான் ரகசியம்.
ஏன்னா வரவனை பயமுறுத்திட்டாங்கன்னு வச்சுக்கலாம், வாழ்ற வாழ்க்கை நரகமா இருக்குல்ல.
இல்ல, நான் இப்ப லாஸ்டா ஒரு ஒருத்தவங்களை பார்த்தேன்.
ஆ ஆ ஆ
அவங்க என்கிட்ட கேக்குற ஒரு விஷயம் என்னன்னா, நான் டிசம்பர்ல அவங்கள பார்த்தேன். ஜனவரியில என்னுடைய அப்பா இறந்துருவாங்கன்னு எங்களுக்கு ஒரு சாமி ஃபோன் பண்ணி சொன்னாங்க.
ஆ ம் ம்
நீங்க என்னம்மா அதை பத்தி சொல்றீங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஆ
அவங்க வந்து நம்மள குருவா நினைச்சு பயணிச்சுட்டு இருக்காங்க.
சரி
அதுவும் ஒரு சித்தர் கோயில்ல அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது.
சரி. இப்ப நீங்க சொன்னீங்களா ஜனவரியில நட நடக்கணுங்களா?
அவங்களுக்கு சொன்ன விஷயம், நான் ஒரே வார்த்தை எங்க ஐயா கிட்ட கேட்டுட்டு தான் சாமி சொல்ல முடியும், நான் கேட்டுட்டு எதுவா இருந்தாலும் பேசுவோம்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட இருந்து வந்துட்டேன்.
ஆ ம் சரி. ஆ ஆ
எங்க ஐயா கிட்ட கேட்கும்போது அவர் சொன்னாரு, பாத்துக்கோ, நடந்தா பாத்துக்கோன்னாரு.
ஆ
இவ்வளவுதான், நடந்தா பாத்துக்கோன்னு சொன்னாரு. நான் அந்த பொண்ணு சொன்னேன், அம்மா ஜனவரி இல்ல, நடந்தா பாத்துக்கோன்னு சொல்லிட்டாரு.
அப்ப ஆ ஆ
இப்ப இந்த கணக்கு வரைக்கும் ஜூன் வரைக்கும் அந்த விஷயம் எதுவும் இல்ல அப்படின்னு சொன்னேன். ஆனா அந்த ஒரு மாசமா அவங்க என்ன நினைச்சிட்டு இருந்தாங்க அப்படின்னா, எங்க அப்பா இறந்துருவாரு, எங்க அப்பா இறந்துருவாருன்ற விஷயத்த நினைச்சாங்களோஞ்சு அவருக்கான இன்ப துன்பத்தை அவங்க நினைக்க மறந்துட்டாங்க.
ஆ அப்ப வந்து நடந்ததா நடக்கலையா?
இந்த நிமிஷம் வரைக்கும் அவர் நல்லா நல்லா சூப்பரா இருக்காருங்க ஐயா.
ஆ
நவபாஷான மாலை போட்டு அவர் வாங்கி கொடுக்க சொல்லி போட்டாரு. ஐயோ, நான் அப்பைய விட இப்ப வாழ்க்கையில ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், என் குழந்தைங்களோட மகிழ்ச்சியா இருக்கேன்னு சொல்றாரு அவரு.
உங்க வாழ்க்கையில மறக்க முடியாத ஒரு பரிசுனா எது சொல்லு?
என் குருநாதர் எனக்கு கொடுத்த காட்சி.
காட்சி.
ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி குரு பூஜையில வந்து ஒரு ஆயிரம் பேர் நிக்கிறாங்க.
ஆ ஆ
ஆஹ் நிக்கும்பொழுது திடீர்னு ஒரே ஒரு இடத்துல மட்டும் மழை பெய்யுது.
ம்
அந்த இடத்துல நான் நிக்கிறேன்.
ம்
அடுத்த ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் ஐயாவை போய் தரிசனம் பண்ணும்போது ஒரு சிவலிங்கத்துல அவருடைய உருவம் தவ கோலத்துல, அவர் தவமிகு மகான் சங்கரலிங்க சுவாமிகள் தவத்துல காட்சி கொடுக்கறது என் வாழ்க்கையில கிடைச்ச பரிசுங்க ஐயா.
ம் சம்பந்தமே இல்லாம ஒரு ஆளு, இப்ப நீங்க ஒரு ஒரு ஆன்மீக ரீதியா போறீங்க எங்க ஒரு இடத்துக்கு, சம்பந்தமே இல்லாத ஒரு ஆளு, அம்மா இதை வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு ஏதாவது மணி கொடுத்துருக்காங்களா?
சரிங்க.
மாலை, மணி, அப்புறம் ருத்ராட்சம்,
அதுவும் அண்ணா அதுவும் அண்ணாமலையார்ல நடந்ததுங்க ஐயா. ருத்ராட்சம் இறைவனுடைய பரிசு. அது யாருனே தெரியாத இடத்துல யாருனே தெரியாத இடத்துல நீங்க வந்து எனக்கு சிவமா தெரிஞ்சீங்கன்னு பார்த்து ஒன்பது முக ருத்ராட்ச மாலையே போட்டு விட்டாங்க ஒரு அம்மையார்.
யாருன்னே தெரியாது, முகமே பார்த்துருக்க மாட்டாங்க. ஆ ஆ ஆ
அது வந்து இறைவனுடைய பரிசு, அது வேணாம்னு சொல்ல முடியாது. ஆனா பணம் நான் வாங்கிட்டது இல்லைங்கய்யா.
ம்
அண்ணாமலையார்ல முதல் முறை அந்த அவரை நான் பாக்குறது முதல் முறை ஒன்பது மணிக்கு கிரிவலம் ஸ்டார்ட் ஆகும்போது அவர் பண பிரச்சனையா வந்திருந்தாரு.
ம்
ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய் அவருக்கு என்ன சொன்னாருன்னா, அண்ணாமலையார் என்ன சொன்னாரு, அந்த விபூதி பையில இருக்க ஒத்த ரூபாயை அவனுக்கு எடுத்து கொடுன்னு சொன்னாரு.
ம்.
எடுத்து கொடுத்து விபூதியை கொடுத்தேன்.
ம்.
நீங்க இறக்கணும்னு வந்திருக்கீங்க, இறக்காதீங்க, அடுத்த முறை கிரிவலம் வரும்போது உங்க பிரச்சனை எல்லாமே சரியாயிடும்னாரு.
ம்.
எப்படிம்மா இவ்வளோ அக்யூரேட்டா சொல்றீங்க அப்படின்னாங்க. சொல்ல சொன்னவர் உள்ள இருக்காரு அப்படின்னு. என்னுடைய அமௌண்ட், உன்னுடைய பணம் நாற்பத்தெட்டு லட்சம் ரூபாய் அப்படின்றத மட்டும் சொல்லிட்டு வெளிப்படையாவே நாற்பத்தெட்டு லட்சம் ரூபாய் நீங்க இழந்திருக்கீங்க சாமி, வரும், ஆனா அண்ணாமலையார் கிரிவலத்தை மட்டும் நிறுத்தாதீங்கன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன்.
வெளிப்படையா சொல்லிட்டீங்க. ஆ ஆ ஆ. ம்.
மீண்டும் உங்களை எங்க சந்திக்கணும்னாரு. என்ன சந்திக்க வேணாம், அண்ணாமலையாரை சந்திக்க வந்தீங்க, அண்ணாமலையார் சொல்ல சொன்னாரு, அதை நான் சொல்லிட்டு வந்தேன் அப்படின்னு. திருப்பி நான் கிரிவலம் வந்துட்டு அதே மாசம் அடுத்த டைம் நான் பத்து மணிக்கு வரேன். அவர் பார்த்துட்டு டக்குன்னு காலில் விழுந்துட்டாரு. ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை கொண்டு வந்து கொடுத்து, சாமி இதை வச்சுக்கோங்க அப்படின்னாரு. எதுக்குப்பா, நீங்க யாரு முன்ன அதை சொல்லுங்க அப்படின்ற எனக்கு அவருடைய முகம் ஞாபகம் இல்லை. இல்ல போன முறை நினைவில்லை.
நீ சொன்னது உங்களுக்கு வந்து நினைவு இல்லை. ம் ம்
போன முறை வரும்போது என்னுடைய பணம் நாற்பத்தெட்டு லட்ச ரூபாய் நான் இழந்து குடும்பத்தோடு நான் சாகலான்னு வரும்போது தான் நான் அண்ணாமலையாரை தேடி வந்தேன். இப்போ எனக்கு அந்த பணம்லாம் வந்து ரொம்ப இன்பமா மகிழ்ச்சியா இருக்கும்.
ம்.
நான் உங்களை பார்த்து கொடுக்கணுன்றதுக்காகவே மதியத்துல இருந்து காத்துட்டு இருக்கேன், எப்போ வருவீங்கன்னு. இது எனக்கு சொந்தமானது கிடையாது, இந்த மண்ணுக்கு சொந்தமானது, உள்ள இருக்க அண்ணாமலையாருக்கு சொந்தமானது.
ம்.
நீங்களாச்சு அவராச்சு, நீங்க என்ன வேணா பண்ணுங்க, அண்ணாமலையாராச்சு நீங்களாச்சு.
தாராளமா உண்டியில போய் போட்டுருங்க அப்படின்ட்டீங்களா? ஆ.
சொல்ல சொன்னவர் அங்க இருக்காரு, நான் கருவி மட்டும்தான்ட்டு அப்படிலாம் நான் வெளியில விலகி போயிருக்கேன் ஐயா, போயிட்டு இருக்கேன்.
இப்போ மூணு வேளை சாப்பிட்றது, அப்புறம் வந்து ஒரு செல்போன் நோண்டுறது, செல்போன்ல பேசுறது, டிவி பாக்குறது, சீரியல் பாக்குறது, அந்த பழக்கங்கள் உங்களுக்கு உண்டா?
அதெல்லாம் ஆரம்பத்துலங்க ஐயா. அப்பயும் டிவி பார்க்க மாட்டேன், செல்போன் பார்ப்பேன்.
ஏன்னா ஆன்மீகத்துக்குள்ள வந்ததுக்கு பிறகு அது மேல பற்று இருக்கா, பற்று இல்லையாமா?
இது ஒரு சில விஷயத்துக்காக தேவைப்படுது செல்போன் ஐயா.
ம்.
மற்றபடி டிவி பார்க்கறது, குழந்தைங்களோட, மற்றபடி எந்த ஒரு விஷயமும் தவிர்த்துக்கிட்டே வந்தாச்சு.
ம் ம். ம்.
உணவு வந்து ஒரு வேளை எடுத்துக்கிறோம்.
ம்.
அதுவும் ஒரு சித்தாசிரமத்துல சாந்தி மடத்துல ஒரு கிடைச்ச ஒரு அபரிவிதமான பரிசு தான்.
ஆ. ம்.
ஈசானிய ஹரிஹர தேசிக சுவாமிகளுடைய ஆஹ் சிஷ்ய புள்ள.
ம்.
அன்னதானம் பிச்சாந்தி எடுத்து தான் அங்கே அன்னதானம் பண்ணுவாங்க. கொடுக்கறது ஏழு வீட்டு சாப்பாடு ஆகி இருந்தாலும் அதுல ஒரு சாது ஐயா இருப்பாங்க.
பிச்சாந்தின்னா எப்படி கையேந்தணுமா? ஆ.
அந்த ஐயா போய் அந்த அவங்க குரு கொடுத்த கட்டளைய அந்த வீட்டுல ஒரு பத்து வீட்டுல மடிப்பிச்சு எடுத்துட்டு வருவாரு.
ம். ஆ.
அந்த அன்னதானத்தை ஐயாவுக்கு சங்கல்பம் வைப்பாரு. ஆயிரம் பேர் வந்தாலும் அந்த அன்னதானம் வளர்ந்துகிட்டே இருக்கும். இன்னமும் அந்த வாழ்க்கையில மறக்க முடியாத அந்த ஒரு அன்னதானம் வந்து என் மனசுல நீங்காத இடத்துல இருக்கு. அதை எப்ப நான் சாப்பிட்டேனோ அவர் சொன்னாரு, போதும் போதும் உனக்கு தேவையானது அத்தனையும் கிடைச்சிருச்சுன்னு. அந்த ஒரு நாள் உணவு எடுக்கும்போது என்னுடைய மூணு வேளை உணவுல இருந்து நான் குறைஞ்சிக்கிட்டே வந்துட்டேங்க.
ஆ. இப்ப நீங்க சாப்பிடுறது மூணு வேளை இல்ல, ஒரு வேளை தான்.
ஒரு வேளை இல்லைங்க, ஒரு வேளை.
இந்த உப்பு காரம் அதெல்லாம்
அதெல்லாம் எது கொடுத்தாலும் கஞ்சி கொடுத்தாலும் குடிச்சிருவாங்க. அது கொடுக்கறது இறைவன்.
யாருடைய எச்சில் சாதத்தை சாப்பிட்டுருக்கீங்க?
எச்சில் சாதம்ன்றது எங்க சங்கரன் ஐயாவோடதுங்க ஐயா.
நான் சில சித்தர்கள்லாம் வந்து தான் சாப்பிட்டுங்கிறத அப்படியே எடுத்து கொடுப்பாங்களாம்.
அது எங்க சங்கரன் ஐயாவோடதுங்க ஐயா.
ஆ.
ஒரு குழந்தை சித்தர் கூட பார்க்கும்போது கடைசியில அவர் உணவு எடுக்க மாட்டாரு, எச்சிலாலேயே குளிப்பாட்டினாருன்னு சொல்லலாம்.
ம்.
அப்படியே ஒரு குழந்தை மாதிரி பக்கத்துல வந்து உட்காந்துட்டு கன்னத்தை புடிச்சு கிள்ளி காரி காரி முகத்துல துப்புனாரு.
ஆ ஆ.
அது ஒரு வாழ்க்கையில மறக்க முடியாத மாற்றம்
சில சித்தர்கள் அந்த மாதிரி பண்றது உண்டாமா?
இருக்குங்க ஐயா.
ஒருத்தர் செருப்பால அடிச்சா பெரிய ஆள் ஆயிடுவாங்கன்னுவாங்க, சில பேர் எச்சில் துப்புனா பெரிய ஆள் ஆயிடுவாங்கன்னுவாங்க, போடான்னு சொல்லிட்டு சொன்னாலும் பெரிய ஆள் ஆயிடுவாங்க, கெட்ட வார்த்தை நிறைய பேசுவாங்க.
அவங்களுடைய கர்மா குறையறதுக்கு இல்லைங்க ஐயா, அதுல வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் இருக்கு. இல்ல அவங்களுடைய பரிபாஷை ஐயா, அதுல நம்ம எதுவுமே போய் சொல்ல முடியாது.
இல்லம்மா, இந்த மாதிரி பண்ணாலே ஒரு பவரான்னு கேக்குறேன்.
இல்ல அதுதான் நம்மளுடைய கர்மாவை அவங்க எடுத்துக்கிட்டு நமக்கு நல்லதை கொடுக்குறாங்க.
ஆ ஆ ஆ
அந்த விஷயம் நான் என் லைஃப்லயுமே நான் பார்த்திருக்கேன். நான் படிச்சுட்டு இருக்கும்போது அவர் சொன்னார், உன் ஞானத்துக்கான விடிவு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தை சித்தர் வந்து முகத்துல காரி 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 துப்புறாரு, ஒரு பத்து முறை துப்புறாரு.
ம் ம்.
எப்படி ஒரு அன்போட துப்புறாருன்னு வச்சுக்கோங்க. அப்படியே ஒரு சிரிப்பு, கன்னத்தை புடிச்சு கிள்ளிக்கிட்டு, ஒரு குழந்தை நம்ம மடியில எப்படி உட்காந்து விளையாடுமோ அதே மாதிரி மடியில வந்து உட்காந்துட்டு, அதுக்கப்புறம் நான் அடுத்த சித்தர்களை நான் பார்க்கும்போது மாற்றங்கள் வேற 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 உணர்றேன், நான் ஃபீல் பண்றேன். நல்ல ஒரு அவங்க நம்ம முன்னாடி உட்காந்து பேசுறது.
சித்தர்கள் பொதுவா தன்னை அடையாளப்படுத்தி கொள்ள மாட்டாங்க.
ஆமாங்க ஐயா,
இப்போ உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு தெரியுங்களா இவர் உண்மையான சித்தர், இவர் பைத்தியக்காரன், இவன் பிச்சைக்காரன் அப்படின்னு?
காமிக்கிறாங்க ஐயா. அவங்க என்ன நிலையில இருக்காங்கன்றதை காமிக்கிறாங்க ஐயா.
ம். ஆ
ஆனா அவங்கள தொந்தரவு பண்ணக்கூடாதுன்றதையும் சொல்றாங்க. அவங்களுக்கான ஞான படிப்பு போயிட்டு இருக்கு, அவங்களும் படிச்சுட்டு இருக்காங்க.
ஆ ம்
அந்த படிப்பை நம்ம வந்து தொந்தரவு செய்யக்கூடாதுன்னு சொல்றாங்க ஐயா.
ம் ம்.
ஏன் அப்படின்னா அவங்க வந்து தவத்துல இருப்பாங்க, அவங்க தவத்திலேயே தான் இருப்பாங்க.
சம்பந்தமே இல்லாம இங்க வாடான்னு சொல்லி. ஆ
அவங்க வேணா பேசலாம், அவங்க வேணா நடக்கலாம், அவங்க இருக்கிற தவ கோலத்துல இருப்பாங்க.
ம்.
அந்த தவத்துல போய் நம்ம தொந்தரவு பண்ணோம் அப்படின்னா அந்த பாவமே நம்மள மீண்டுமே பிறக்க வைக்கும்.
சில பேர் அன்னதானம் கொடுத்தா தாராளமா கை நீட்டி வாங்கிக்குவாங்க. சில பேர் அன்னதானம் கொடுத்தா நீ எடுத்துட்டு போ போ அப்படின்னுவாங்க.
அது இல்ல
என்ன காரணமா? நிறைய பேர் பார்த்துருக்கேன், சாப்பாடு கொடுக்கும்போது இல்லப்பா வந்து வேணாம் எடுத்துன்னு போ எனக்கு வேணான்றாங்க. சில பேர் கொடுத்தா டக்குன்னு வாங்கிக்கிறாங்க.
அது இறைவனுடைய அருட்கருணை தாங்க ஐயா சொல்ல முடியும்.
ம். ஏன்னா இதெல்லாம் பாவம் பண்ண ஆத்மாவும் இருக்கும்.
அதுலயும் சூட்சமா இல்ல, அதுல சூட்சமா ரகசியம் இருக்கு.
ஆ
அதை நான் இந்த இடத்துல சொல்ல விரும்பல. அது இறைவன் அந்த நேரத்துல என்ன உதிக்கிறாங்களோ அதை அவங்க செய்யறது அவங்களுக்கான வினையின் பயனை பொறுத்து இருக்குன்னு சொல்லுவேன்.
ஆ
நாங்களே ஒரு சில இடத்துல ஐயா கட்டளை சொல்லுவாரு. என்ன சொல்லுவாரு?
ம். நான் நான் கேக்குறேன் அம்மா, உங்களை வந்து வாக்கு சொல்ல சொன்னது இறைவனா சித்தரா?
நான் சித்த வாக்கு சொல்ல கிடையாது, சித்த நாடியில அவங்க சொல்றது நம்ம எடுக்கிறோம். யாரு சொன்னாங்க அப்படின்னா சித்தர்கள் கொடுத்தது.
சித்தர்கள் இல்ல இப்போ
சித்தர்கள் எங்களுடைய குருநாதராகிய சங்கரலிங்க சுவாமிகள் கொடுத்தது. அவரு கொடுத்த அளப்பிட முடியாத கருணையினாலதான் ஒரு உருவத்தை பார்த்து அவங்களுடைய குரலை கேட்டு அவங்களுடைய கைரேகையை பார்த்து சொல்ல முடியுது அப்படின்றது அவர் கொடுத்த பரிசு.
இல்லம்மா, இப்ப குத்து மதிப்பா சொல்லிங்களா இல்ல பர்ஃபெக்டா நான் சொன்ன வாக்கு அப்படியே இருக்கும் அப்படின்னுவீங்களா?
அவரு சொன்ன வாக்கு அப்படியே நடக்குங்க ஐயா. குத்து மதிப்பா சொல்றதெல்லாம் எங்களுக்கு எதுவும் சொல்லி கொடுத்தது இல்லைங்க ஐயா.
இப்போ ஒரு அம்மா ஃபோன் பண்றாங்க, அம்மா உன்னுடைய குடும்பம் சரியில்லை, நீ கணவனை பிரிந்திருக்கிறாய், பிள்ளை குட்டிகளை வச்சு கஷ்டப்படுற, சாவணும்னு நினைக்கிறியா அப்படின்றத சொல்லுவீங்களான்னு.
ஐயா நான் ஃபர்ஸ்ட் என்னுடைய தன்மையில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ ஒருத்தவங்க சொல்றாங்க, அவங்களுடைய பிரச்சனையை கேட்க மாட்டேன்.
ம். ஆ ஆ ஆ ஆ
அவங்க வாக்கு சொல்லணும் இல்ல சித்தருடைய கருணை எடுக்கணும் அப்படின்னா நீங்க முன்ன உங்க வீட்டுல குலதெய்வத்துக்கிட்ட வேண்டிக்கோங்க.
ம் ம் ம்
அடுத்து குலதெய்வத்துக்கிட்ட மனசார சொல்லுங்க.
ஆ
நான் எங்க சித்தர்கிட்ட நான் பேசிட்டு எங்க சித்தர் வாக்கு எடுத்த பிறகு அவர் என்ன சொல்றாரோ அவர் சொல்ற சித்தர் நிலையை எடுத்துட்டு நான் உங்ககிட்ட பேசுறேன்றத நீங்க என்னெல்லாம் நினைச்சீங்களோ அதெல்லாம் எங்க சித்தர் சொல்லிடுவாரு. அதை தான் நான் கூப்பிட்டு சொல்லுவேன். நான் எதுவுமே சொன்னது கிடையாது, சொன்னது எல்லாம் அவர்களே.
ம். இப்ப சில பேருக்கு வாக்கு வராம போனது உண்டா?
இருக்காங்க ஐயா. ஒரு சிலருக்கு
இப்ப கேட்பாங்க, அம்மா எனக்கு எப்படி இருக்கு சொல்லுங்கம்மான்னு. இல்லப்பா உனக்கு வந்து சித்தருடைய உத்தரவு இல்லை அப்படின்னு சொல்லிடுவீங்களா வெளிப்படையா?
சொல்லியிருக்காங்க ஐயா, சொல்லியிருக்காங்க ஐயா, நேரடியாவே சொல்லியிருக்கேன்.
ம்.
ஒரு சில வீட்டுக்கு அனுப்பவும் மாட்டாரு.
ஆ
ஒரு சிலர் கேட்டாங்க அப்படின்னா சொல்லவும் மாட்டாங்க.
ஆ.
ஒரு சில இடத்துல சாப்பிடவும் வேணான்னுவாரு. ஒருத்தவங்ககிட்ட இது கொடுக்குறானா தண்ணி கூட வாங்காதடி பொம்பளை அப்படின்ட்டுவாரு. அதை நான் அனுபவிச்சுதாங்க ஐயா இருக்கேன்.
ஐயா உங்களை கூப்பிடுறது செல்லமா பொம்பளைன்னு வரா?
எல்லாரையுமே ஒரு பொம்பளைன்னு கூப்பிடுவாரு.
ஆ
என்னைய வந்து வாடி போடி அப்படின்னுவாரு, சொல்லுடி அப்படின்னுவாரு.
ஆ ஆ.
ஆஹ் அதிகபட்சம் கோவப்படுத்தாம ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணுனா அந்த முண்டச்சி வரா அப்படின்னு அடுத்தவங்க சொல்லிடுவாருங்க. அப்பனா அந்த விஷயத்துல ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு சித்தர்களுடைய பரிபாஷையில.
சித்து விளையாட்டுன்றாங்க. அந்த சித்து விளையாட்டுக்கு நீங்க கத்துக்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கு இல்ல?
இப்ப கொடுக்கறதே இல்ல, இப்ப கொடுக்கறதே சித்து விளையாட்டை தானே ஆரம்பிச்சிருக்காரு.
அதுக்கு உண்டான ஒரு பக்குவம் வரணுமா? ம்
இப்ப நீங்க ஒருத்தரை யாருன்னே தெரியாத குரலை வச்சு ஒருத்தரை சொல்றீங்க அப்படின்னா அது எதை வச்சு நம்ம சொல்ல முடியும்?
ம்.
அதுவே ஒரு சித்து தானே.
அப்ப ஏதோ ஒரு அமானுஷ்யம் நடக்குது.
அமானுஷ்யம் இருக்கு இருக்கு.
ஆ.
இப்ப நான் யாருமே தெரியாது கைரேகையில எடுத்து அவர் சொல்றாரு.
ம்
அந்த கைரேகையில அவனுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்றாரு. அவன் முகத்தை பார்த்து இவன் இதுக்கு உகந்தவன், இவன் இல்ல அப்படின்றத சொல்றாருன்னா அதுவே ஒரு சித்து தானே.
ம் ம் ம்
அதுவே ஒரு பெருட்கருணை தானே. இப்ப நான் பக்கத்து வீட்டுக்காரனா இருந்தா சொல்லிடலாம், யாருன்னே தெரியாத இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா பெங்களூர் வாசி.
ம் ம். <laughs> ஆ
இவங்களுக்கெல்லாம் எடுக்கும்போது அவங்க அதுக்கப்புறம் தான், அது வரைக்கும் என்ன யாருன்னே தெரியாது.
ஆ
ஒரு ஐயா இன்வைட் பண்ணாரு, நாங்க அந்த ஃபங்க்ஷனுக்கு போயிட்டோம், யாகத்துல உட்காந்துட்டோம், யாகம் முடிஞ்சிருச்சு, நம்மள மாதிரிதான் அவங்களும் வந்திருக்காங்கன்றாங்க.
ஆ. ம்.
அந்த கோரக்கர் குகையில உட்காந்து தவம் பண்ணும்போது அங்க வந்த அத்தனை பேத்துக்கும் அத்தனை விஷயத்தையும் சொன்ன உடனே அதுக்கப்புறம் அவங்க நடந்த பிறகு நம்ம எங்க வந்து பாக்கணும்னு ஒவ்வொரு டைமும் கேக்குறாங்க. நீங்க இருக்கிற இடத்துல எல்லாருமே ஐயா வருவாங்க, நீங்க உங்க குலதெய்வத்தை மட்டும் பாருங்கன்னு சொல்றது
அன்பு தொல்லை நிறைய இருக்குமாமா.
இருக்குங்க ஐயா.
எடுத்ததுக்கெல்லாம் பேசுவாங்க, அம்மா இனி நான் வெளில போலாமா வேணாவா, சாப்பிடலாமா வேணாவா, இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது.
அன்பு இருக்குங்க ஐயா. ஆனா ஒரு சில காலகட்டம் குறைச்சிட்டே வந்துட்டு இருக்குங்க ஐயா.
ஆஹ் இப்ப போன் பண்றவங்க என்னென்ன விஷயங்கள் கேட்பீங்க முதல்ல அவங்களோட டீடைல்?
நான் ஃபோன் கொஞ்சம் அவாய்ட் பண்றேன். நான் எதுவுமே கேட்க மாட்டேங்க ஐயா. அவங்க ஃபர்ஸ்ட் அவங்க எடுத்தோடனே அம்மா உங்ககிட்ட ஒரு ரெண்டு நிமிஷம் பேசலாமான்லாம் கேட்கவே மாட்டாங்க.
ம்
எடுத்தோடனே அவங்க பிரச்சனையை தான் பேசுவாங்க.
ஆ அழுதா உங்களுக்கு பிடிக்குமா, சிரிச்சு பேசினா பிடிக்குமா?
எடுத்தோடனே அவங்களே அவங்க பிரச்சனையை பேசுவாங்க. நான் ஒரே வார்த்தையா சொல்லுவேன், முன்ன யாருக்கிட்டயுமே உன் பிரச்சனைன்னே சொல்லாதீங்க. பிரச்சனைன்னு எதுக்காக பேசுறீங்க? ஃபோன் பண்றோம், ஆ ஆ ஒரு ரெண்டு நிமிஷம் பேசுறோம் அப்படின்னா, அம்மா நீங்க இந்த மாதிரி இந்த இடத்துல இருக்கிறீங்களா, உங்ககிட்ட ஒரு ரெண்டு நிமிஷம் உரையாடலாமா?
இது வந்து ஒரு சவால். ஆஹ்
ஏன்னா எந்த தருணத்துல இருக்கோம் அப்படின்றதையே அவங்க யோசிக்கிறதே கிடையாது.
ம் ஆமா ஆமா அனுமதி கேட்டு பேசினா.
ஆஹ் ரெண்டாவது அடுத்த ஸ்டெப்பு தான் நம்ம என்ன பிரச்சனையில இருக்கோம், எனக்கு நேரம் சரியில்லையா என்னன்னு பார்த்து சொல்லுங்க அப்படின்னு கூட சொல்ல மாட்டாங்க.
ஆஹ்
எடுத்தோடனே அவங்களுடைய பிரச்சனை, ஏன்னா அவங்க பிரச்சனையோடைய வழியில இருக்காங்க, அவங்க கிட்ட அதை எதிர்பார்க்க முடியாது இல்லைங்க. ஆனா நம்ம பொறுமையா தானே இருக்கோம். சரி பேசிக்கலாம், எதுவா இருந்தாலும் இறைவன் இருக்கார் சாமி, இறைவனை வச்சுக்கலாம் அப்படின்னு.
பொதுவா நீங்க பெண்கள் அழுதாங்கன்னா சொல்லுவீங்களா ஆறுதலா, அம்மா அழாதீங்க முதல்ல, அழாம பேசுங்க அப்படின்னுவீங்களா? இல்லாட்டி உன் மனசுல என்னென்ன இருக்குதோ மொத்தம் கொட்டுமான்னு ஊர்கதை ஃபுல்லா கேட்பீங்க?
இல்ல கதையை கேட்க மாட்டேன். முன்ன நீ என்னன்னா உன் முன்னாடி இருக்க இறைவன்கிட்ட போய் அழுது முடிச்சிரு.
ஆஹ்
அது ஒரு சிவஞான வித்துல ஐயா அழகா சொல்லுவார் ஒரு வரிய, நீ அழுது அழுது எடுத்துட்டீன்னா அதுக்கப்புறம் அழுவே மாட்டேன்னு ஒரு பிரச்சனை இருக்குன்னா உட்காந்து அழுதுடு அப்படின்னு சொல்லிடுவாரு.
ம் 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 ம்
அது ஒவ்வொரு நிமிஷமும் அழ வேண்டாம், ஒரேடியா ஒரு மணி நேரத்துல அழுது முடிச்சு பிரச்சனை தீந்துருச்சுன்னா நீங்க அழுதுருங்க.
<laughs>
அருள்வாக்க அவங்க ஃபோன் பண்ணி கேட்பாங்க இல்லையா? கேட்குறப்ப உடனே சொல்லுவீங்களா? இல்ல சித்தர்கிட்ட கேட்டு சொல்லுவீங்களா? தியானத்துல உட்காந்து
சாமி நான்
அது கேக்குறேன் கேக்குறேன் அம்மா. இப்போ அருள்வாக்க வந்து நீங்க உடனே சொல்லுவீங்களா, சித்தர்கள் கிட்ட கேட்டு சொல்லுவீங்களா, தியானத்துல உட்கார்ந்ததுக்கு அப்புறம் சொல்லுவீங்களா?
ஐயா நமக்கு வந்து சொல்லிடுவாங்க, ஒன் டே டைம் கொடுத்துருவோம்.
ஆஹ்
எனக்கு நான் ஐயா கிட்ட உத்தரவு வச்சிருவேன், என்ன கொஸ்டின் கேட்டிருக்காங்களோ நான் கேட்கறதே அவர் முன்னாடி தான், அந்த போன்ல பேசுறதே கூட நான் லவுட் ஸ்பீக்கர்ல தான் அவர்கிட்ட போட்டு தான் கேட்பேன்.
ஆஹ்
திரும்பவும் சங்கல்பமா அவங்கள்ட்ட வச்சிருவேன். அவங்க கணக்கு எடுத்து கொடுக்குற வரைக்கும் நான் வெயிட் பண்ணுவாங்க. நான் எதுவுமே என் செயல் எதுவும் கிடையாது.
ம் ம்
நீங்க சொல்றது யாரும் போகிற மாதிரி இருக்குமா?
சித்தம்மா, சித்தம், சித்து வாக்கு,
அந்த கொஸ்டின் நீங்க கேளுங்க, அதுக்கப்புறம் அம்மா.
அம்மா இப்ப நீங்க சொல்றது நாடி ஜோதிட மாதிரி இருக்குமா, அருள்வாக்கு மாதிரி இருக்குமா?
சித்தம் ஐயா. நாடி ஜோதிடம் அப்படி, நாடி ஜோதிடம் அப்படின்னா கை ரேகை பார்த்து சொல்றது.
ஆமா ஆமா.
கை ரேகையில இது சந்திர திசை, இது சூரிய நாடி, சந்திர நாடி, இது மாதிரி சொல்றது கிடையாது.
ம் ம்
இது சித்தும் கிடையாது, இது அருள்வாக்கும் கிடையாது, நாடி ஜோதிடமும் கிடையாது. ஒரு சித்தரை போய் நீங்க பாத்தீங்க அப்படின்னா போடா உனக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்றாரு பாருங்க, அந்த தன்மையான வாக்கு
இந்த ஒரு வார்த்தையில சித்தர்கள் பேசுவாங்க.
பரிபாஷை
ம் ஒரு வார்த்தையில போடா அப்படின்னு சொன்னாலே ஏதோ ஒரு விஷயம் நடக்கும் அப்படின்னு நினைப்பாங்க.
நல்லதே நடக்கும். அதுதான் அவ்வளவுதான் சொல்லுவாங்க.
சில பேர் அவங்க கொடுக்கிற பொருளை வாங்கிக்குவாங்க.
ஒரு சிலர் கல்லு கொடுப்பாங்க, ஒரு சிலர் கயிறு கொடுப்பாங்க, ஒரு சிலர் அரிசி கொடுப்பாங்க. என் வாழ்க்கையில இது எல்லாமே வந்துட்டு இருக்குங்க.
பௌர்ணமியில நீங்க பார்த்து வியந்த மனிதர்கள் நிறைய பேர் இருப்பாங்க.
யாருன்னே தெரியாது, பெரிய கோட்டீஸ்வரனா இருப்பாரு. அவர் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் கோட்டீஸ்வரன் தான். பார்த்தா பிச்சை எடுத்துட்டு இருப்பாரு. இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா கரன்சிகளா கொடுத்துட்டு போவாங்க, ரூபா நோட்டுகளை தானமா. அந்த மாதிரி பார்த்து பௌர்ணமியில் நீங்கள் பார்த்து வியந்தது திருவண்ணாமலையில என்ன விஷயம்?
பார்த்து வியந்ததுன்னா நான் மனிதர்களோட பயணிக்கிறதே கம்மிங்க ஐயா.
ம்
நான் வர்றது வந்து ரிவர்ஸ் கிரிவலம்.
ம்
எனக்கு ஐயா ஐயாவும் சரி அம்மை அம்மையப்பன் கொடுத்தது இடது இது.
ஆ
அதுல வரும்போது நான் இரண்டரை கலந்து வர்றதே என் சித்த பெருமக்களோட வர்றதுதான். அப்ப நான் சிவசிவான்னு உச்சரிச்சுட்டு வரும்போது என்னுள் நடக்கிற என் விஷயத்தையோ எனக்குள்ள நடக்கிறத மட்டும்தான் என்னால பார்க்க முடியும்.
ம்
ஒழிஞ்சு மத்தவங்க என்ன பண்றாங்க, மத்தவங்க என்ன செஞ்சுட்டு இருக்காங்க அப்படின்றது என்னுடைய நோக்கத்துக்கு நான் இன்ன வரைக்கும் பார்த்தது கிடையாது.
ரிவர்ஸ் கிரிவலம்னா என்ன அர்த்தமா?
சித்தர்கள் நமக்கு வந்து அப்படியே ஆகட்டும்னு சித்த பெருமக்களும் ரிஷிமகா முனிவர்களும் நம்மளை ஆசீர்வாதம் பண்ணிட்டு வராங்க.
ம் ஆ
நம்ம சித்த நிலைக்கு போகும்போது நம்மளையும் அறியாம நம்மளை அந்த மாதிரி கூப்பிடுவாங்க.
ம்
ஆனா இப்ப இருக்கிற காலத்துல என்ன சொல்றாங்கன்னா, நீ இடது பக்கமா கிரிவலம் வரும்பொழுது ஆஹ் உன்னுடைய காரியம் கடன் பிரச்சனைலாம் தீரும்னு பொய்யான வதந்தியை சொல்றாங்க.
ம் ம்
அந்த மாதிரி எல்லாம் வரக்கூடாது. இறைவனுடைய உத்தரவு இருந்தா மட்டும்தான் சித்தர்களை நம்ம தொந்தரவு செய்யாம இடது கிரிவலம் வரணும்.
இப்ப சில பேர் இறைவனை பார்த்ததுக்கு அப்புறம் கிரிவலம் போவாங்க.
சரி.
சில பேர் கிரிவலம் போயிட்டு இறைவனை பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க, பார்க்க முடியாம போயிடலாம். இவர்களுக்கும் அந்த புண்ணியம் போகுமா?
ஆ ஐயா, மலையே சிவமாதான் இருக்கும். உள்ள போய் நம்ம தரிசனம் பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படின்றது நம்ம எடுக்கிற உள் மனசு சொல்றதுதான்.
ம் ஆ ஆ ஆ
மலையை பார்த்து நீங்க லிங்க ரூபமா அண்ணாமலையாரா அம்மையா உண்ணாமலை தாயாரா நினைச்சாவே போதும்.
ஆ ஆ ஆ
அது ஆத்மார்த்தமா அந்த வர பத்து மணி நேரம் நடக்கிறோமா பாஞ்சு மணி நேரம் நடக்கிறோமா அப்படின்றதுல தான் இருக்கு.
ம்
நான் ரெண்டு மணி நேரத்துல நடக்கிறேன் அப்படின்றது நம்ம நடக்கவே தேவை கிடையாது.
ம்
ஏன்னா வாழ்க்கையில எல்லாருக்கும் எல்லா பிரச்சனையும் இருக்கு. பண பிரச்சனை இருக்கு, பொருளாதாரம் இல்லாம குடும்ப பிரச்சனை இருக்கு.
ம் ம்
யாருமே பிரச்சனை இல்லாத மனிதர்கள் கிடையாது. ஆனா நம்ம என்ன பண்றோம்னா மூணு மணி நேரத்துல இப்ப முடிச்சிடுறோம், அடுத்து பஸ் ஏறுறோம், அடுத்த மூணு மணி நேரம் போறோம், அடுத்து ஆபீஸ்ல போறோம் அப்படின்றதெல்லாம் இல்லாம நானும் இறைவனாக ஒரு கான் எப்படி ஒரு நிறை மாத கர்ப்பிணி எப்படி நடப்பாங்க அந்த மாதிரி எறும்பு தேய நீங்க நடந்து பாருங்க.
ம் ம் ம்
நீங்க நடந்து இத்தனை கிரிவலம்னு உங்க மனசு சொல்லும், நம்ம வருவோம்ப்பா, இல்ல ஒரு நாலு வருவோம்ப்பா அப்படின்னக்குள்ளேயே நீங்க என்ன காரியத்துக்காக வரீங்களோ அது சித்தியாகலைன்னா அந்த அண்ணாமலையாரை கேளுங்க, பதில் அவர் சொல்லுவார்.
கிரிவல பாதையில நிறைய பேர் நடக்கிறாங்க. சில பேர் நடக்க முடியாம நடப்பாங்க, சில பேர் வயசானவங்க நடப்பாங்க, சில பேர் மாற்றுத்திறனாளிகள் நடப்பாங்க. அவங்கள பார்த்து ஆதங்கப்படுறது உண்டா?
ஆதங்கப்படுறது இல்லை, ஆனா அவங்க கர்மா கணக்கு நடக்க முடியாம போறது.
ம் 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 இறைவா இவருக்கு இவங்களுக்கு ஏதாவது ஒரு யோகம் கொடு, என்ன பலனுக்காக சுத்துறாங்களோ?
அதை இன்னும் இல்ல, நீங்க இறங்கும் பொழுதே நான் என்ன கேக்குறேன்னா, தேரடி முனீஸ்வரர்கிட்டயே போய் சங்கல்பம் வச்சுட்டு நீங்க நடங்க.
ம்
என் நான் நடக்கல சாமி, நீ நடக்கிற அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அவங்களே நடக்க வைப்பாங்களோ, நம்ம எதுவுமே நடக்க தேவை தேவையே கிடையாது.
ஆ ம் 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 தேவையில்லை. இருக்கிறதுல எது பவர்ஃபுல்லான லிங்கம்மா? மொத்தம் எட்டு எத்த எட்டு லிங்கம் இருக்கா?
சிவபெருமான் அஷ்ட அஷ்டலிங்கம்.
ஒன்பதா? ம்
ஐயா நான் என்ன கேக்குறேன்னா, அஹ் யார் உனக்கு உயிர் கொடுத்ததுன்னு கேட்டீங்கன்னா என்ன சொல்லுவீங்க?
ஆ ம்
உயிர் கொடுத்தது ஒருத்தவங்க, கருவை சுமந்த ஒருத்தவங்கன்னு சொல்ல முடியும்.
இறைவன். ஆ ஆ
எல்லாமே ஒரே மாதிரி தான்.
ஆ
நீங்கள் எடுத்துக்கொள்ளும் விதத்தை பொறுத்து
அதனால எல்லாமே பவர் தான்.
எல்லாமே பவர் தான். பவர் இல்லைன்னு அந்த அண்ணாமலையில ஆஹ் ஒரு சின்ன விஷயம் என்ன சொல்றாங்க, இங்க இருக்க துளி மண் துளி கூட ஒரு சிவலிங்கம் தான் அப்படின்றாங்க.
ஆ
அப்படி இருக்கக்குள்ள நீங்க எப்படி அஷ்டலிங்கம்ன்றதை மட்டும் கணக்கு சொல்ல முடியும்?
ஆ
நம்ம வராத ஒரு ஜீவராசி யாரு? காஞ்சி மகா பெரியவர் சொல்றாரு, இந்த மண்ணை மிதிக்கிறதுக்கு எனக்கு இன்னும் பக்குவம் வரல, எனக்கு இன்னும் அந்த தன்மை வரலன்னு சொல்லிட்டு வெளியவே நின்னு வணங்கிட்டு போனாரு. அத்தனை மண் துளிகளும் சிவலிங்கமாக என் கண்ணுல படுது, இதுல செருப்பு கூட போட்டு நடக்க கூடாது, என்னால நடக்கிறதே முடியாதுன்னு வெளியில போனவர், வெளியிலேயே நின்னு வணங்கிட்டு போனவர்.
ம்
அப்படி ஒரு புண்ணிய கஷேத்திரம் திரு அண்ணாமலையார்.
அடுத்து இறைவன் உங்களுக்கு என்ன கட்டளை கொடுத்திருக்காருமா?
சேவை, அன்னதான திருப்பணி, ஜீவகாருண்யம் போயிட்டு இருக்கு.
ம் ஆ
அடுத்து மடிப்பிச்சை எடுத்து
இல்ல ஏதாவது ஒரு கட்டளை கொடுத்திருப்பார்ல, அந்த மக்களுடைய பிரச்சனையை தீருங்க அப்படின்னாரா, இல்ல இந்த மக்களுக்கு தேவையானதை பண்ணுங்கன்னாரா, இல்லாட்டி இறை தொண்டு செய்ய செய்து ஜீவகாருண்யம்.
அதாங்க ஐயா விபூதி மக்களுக்கு தேவையான ஜீவகாருண்யம், ஜீவகாருண்யம் பண்ண சொல்லியிருக்காங்க. ஜீவகாருண்யம் அதுக்கான சேவை
சிறப்புமா. ம்
விஷாந்தி எடுத்து கூட பண்ணுங்க.
கையில வச்சிருக்கீங்களே, என்ன ரகசியமா அது?
அது இது வந்து ஒரு சித்தர், எனக்கு ஒரு
ம் ஒரு அம்மனுடைய படமா இருக்குது, என்ன சிலையா இருக்கு, என்னமா அது?
இது அம்மனுடையது இல்லைங்க, இது என்னோட பயணிக்கிற ஒரு ஆன்மா, நல்ல ஆன்மா வந்து எனக்கு கொடுத்தது.
ஆ ம் பைரவரா?
பைரவர்.
ஆ
காசி போயிட்டு வந்தோம்.
ம்
காசி போகும்போது காசிலேயே எனக்கு வச்சு கொடுத்தது
ம் காசில வச்சு கொடுத்ததா இது?
கொடுத்தாங்க.
இது இதுக்கு என்ன இது இதனுடைய?
இது இது இதுக்கான தாத்பரியம் என்ன அப்படின்னா, காலபைரவரும் சிவனுடைய அம்சம் தான்.
ம் ம்
நம்ம பைரவரா பாக்குறோமா, உக்கர தெய்வனா ருத்ரனா பாக்குறோமா, சிவமா பாக்குறோமான்றது சக்தியும் கண்டிப்பா.
ம் ம் அப்ப இதுக்கு இதுக்கு ஒரு சக்தி உண்டு.
இப்ப வந்து ஆசீர்வாதம் பண்ணவங்களாம் அவங்க தானே. நம்ம ஆரம்பிக்கும் போதே வந்தவங்க அவங்க தானேங்க ஐயா.
ஆ ஆ அப்ப இதுல ஒரு விஷயம் இருக்கு.
நம்ம கூட இருக்கணும் இருக்குங்க ஐயா. இது வந்த பிறகு நிறைய மாற்றங்கள் கொடுத்துட்டு இருக்காங்க ஆன்மீக பணிய.
ஆ சூலத்துக்கு என்ன பவருமா?
சக்திங்க ஐயா,
ஆ
அம்பாள் ஆதிசக்தி சும்மா இது கொடுத்ததுதான், இதுவும் கொடுத்தது.
ம் ம் இது யாராவது கொடுத்ததா இல்ல வாங்கினதா? ம் ம் ம்
இது ரெண்டுமே ஒரே நபர் கொடுத்தாங்க. இது கொடுத்த அடுத்த செகண்ட் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு காளியையும் பைரவரையும் ஒன்றரை அடிக்கு ஒரு ஐயா கொண்டு வந்து வீட்டுல கொடுத்துட்டு போனாங்க.
ஒன்றடி.
ஒன்றரை அடிக்கு
நிறைய பேர் நாக்குல வந்து ஏதோ ஒரு பவர் ஏத்துவாங்கன்னுவாங்க, உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது பண்ணிருக்காங்க?
ஐயா எல்லாமே இறைவன் தான். இந்த உடம்பே ஆரோஸ்னால ப ப பவர் ஏத்தின பிறகு நீங்க ஏன் நாக்குல போய் ஏத்த போறீங்க?
ம்
இறைவனின் திருநாமத்தை சொல்றதே ஒரு பவர் தானே.
சிறப்பு. இதை பார்க்கக்கூடிய மக்கள் நிறைய பேர் இருப்பாங்க.
கண்டிப்பா
ஒருவேளை உங்களை சந்திக்கணும் அப்படின்னு நினைச்சா எந்த இடத்துல வந்து எப்ப பார்க்கலாம்?
ஐயா. என்னுடைய முகவரி வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன்.
ம்
அதுல தகவல் பெற்றுட்டு அதுக்கப்புறம் வாங்க. முன் அனுமதி ஏன் அப்படின்னா, சித்தருடைய தரிசனத்துக்காக நாங்கள் வந்து யாகம் பூஜைக்காக வெளியில போயிடுவோம். எல்லா டைமும் இருக்க மாட்டோம்.
ஆஹ் வாரத்துல ரெண்டு நாள் மட்டும்தான் நாங்க பார்ப்போம். நீங்க முன் அனுமதி பெற்றுட்டு வாங்க. பெரம்பலூர்
வர முடியாத பட்சத்தில் இருக்கிறவங்க
தொடர்பு கொள்ளுங்க ஐயா, சொல்லுவாங்க.
ஓகே. எல்லா மக்களுக்கும் தீர்வு உண்டா?
எல்லா மக்களுக்கும் தீர்வு இறைவன் ஒருவனே உண்டுங்க ஐயா.
உண்டு. ஸோ தேவைப்படுறவங்க அம்மாவை கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுடைய முழு பேர் என்னன்றதும் சொல்லிடுங்கம்மா.
சிவ சங்கரன் பொன்னி.
சிவ சங்கரன் பொன்னி அவங்களுடைய பெயர். ஆன்மீகத்துல ஒரு தனி இடத்தை அவங்க நிரப்பிக்கிட்டு இருக்காங்க. ஆன்மீகத்துல உங்களுக்கு நம்பிக்கை இருக்கிறவங்க இவர்களை தொடர்பு கொண்டால் உங்களுடைய கர்மாக்கள் இவர்கள் மூலம் நடக்கணும்னு எழுதியிருந்தா நடக்கும். கரெக்டா இல்லைங்களாம்மா?
கண்டிப்பாங்க ஐயா. யார் மூலம் நடக்கணும்ன்றதை இறைவன் முடிவு பண்றாரு, நம்ம முடிவு பண்ணல.
ம்.
கண்டிப்பா நடத்தி கொடுப்பார்.
இப்ப எவ்வளவு சித்தர்கள் உங்க வாழ்க்கையில இதுவரையும் பார்த்துருப்பீங்க? ஒரு நூறு
ஒரு ஒரு நானூறு பேரை கிராஸ் பண்ணிருக்கேன்.
நானூறு பேர். நானூறு பேர்கிட்ட பார்க்கும்போது ஆசீர்வாதம் வாங்குவீங்களா, விபூதி வாங்குவீங்களா, தீட்சை வாங்குவீங்களா, ஆசீர்வாதம் வாங்குவீங்களா?
எதுவுமே வாங்கினது எதுவுமே வாங்கினது இல்லைங்க ஐயா. அந்த நானூறு பேரையும் நான் பார்க்கற ஒவ்வொரு செகண்டும் என்ன சொல்லுவேன்னா, முற்பிறவியின் பயனாக இப்பிறவியில உங்களை பார்த்ததுக்கு நன்றியை மட்டுமே என்னால எவ்வளவு நேரம் சொல்ல முடியுமோ அந்த நன்றி உணர்வையும் ஒரு சங்கநாதன் அவங்களுக்கு பரிசா ஒரு இசையை ஒழிச்சிட்டு வந்துருவாங்க ஐயா.
ஆ ம்.
அவ்வளவுதாங்க ஐயா நான் இன்ன வரைக்கும் அதிகபட்சம் கேட்ட ஒரே ஒரு விஷயம்.
சங்கு ஊதுறதுன்றது எல்லாராலையும் முடியுமா? இல்ல அதுக்குன்னு ஏதாவது ஒரு சக்தி இருக்கணுமா எப்படிமா?
இறைவனுடைய ஆசை இருந்தா மட்டும்தாங்க ஐயா சங்கநாதன் ஒழிக்க முடியும்.
ம் ம் ம்
ஏன் அப்படின்னா நம்ம எல்லாருமே ட்ரை பண்றோம், அதுல வர நாதத்தை பொறுத்து தான் இறைவன் நம்மளை ஆட்கொள்றாரு.
ம்
சங்கநாதனாலதான் என்ன ஆட்கொண்ட முதல் தருணம்னு நான் சொல்லணும் அப்படின்னா, மனக்கவலையை தீர்க்கும் மதுராந்தக தொழுதீஸ்வரர் தான் உணர வச்சு சங்கநாதன் மூலம் ஆட்கொண்டாரு.
சிறப்புமா.
ஒரு ஒளியே கொடுத்தாரு. அதுக்கப்புறம் தான் நமக்கு தெய்வீகத்தன்மை எல்லாத்தையும். இப்ப நீங்க கேட்டீங்களே தீட்சை வாங்குவீங்களா வாங்குவீங்களான்னு, தீட்சையை கொடுத்தவரே அவர்தான்.
ஆ ம் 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 தீட்சை.
சங்கநாதன் வந்து இறைவன் கொடுத்தா மட்டும்தான் நம்மளால நாதம் எடுக்க முடியும்.
ம். சிறப்புமா. உங்களை மாதிரி ஆட்களை பார்த்தா மக்கள் காலில் விழுறாங்களா, இல்ல கையெழுத்து கும்பிடுறாங்களா, இல்லாட்டி வந்து அம்மா ஏதாவது கொடுங்கம்மா அப்படின்னு கேட்டு வாங்கிட்டு போறாங்களா?
இது எல்லாமே நடக்குது. எல்லாமே விபூதி கேட்கறாங்க, காலில் விழுந்து கும்பிடுறாங்க.
ம்.
நான் ஆக்சுவலா கிரிவலம் வரும்பொழுது இல்ல கிரிவலம் வரும்பொழுது நான் யாருமே காமிச்சிக்காம தான் ஐயா டிராவல் பண்றேன்.
தர்ம சங்கடமான நிலைமை ஆயிடல சில பேரு. ஆஹ் ஆஹ் இல்லம்மா, ஏதாவது ஒரு சூழ்நிலை வயசானவர் இருப்பான், அவர் காலில் வீரத்துக்கு வருவாரு.
என்னை யாருமே காமிச்சிக்காம இல்ல, நானே அப்பா நான் உங்களுடைய பொண்ணுப்பான்னு சொல்லிடுறது. விபூதியை கொடுத்துட்டு, ஏன் அப்படின்னா இறைவனே எனக்கு அவர் கண்ணுல எனக்கு வந்து சிவபெருமானான்னு தெரியுறாரு. சிவபெருமானா நம்ம காலில் விழ வைக்க முடியுங்களா?
சிறப்பு சிறப்பு. ம்.
அதனால விபூதியை கொடுத்து அப்பா உங்க பொண்ணுதான்ப்பா, நீங்க ஆசீர்வாதம் பண்ணுங்கப்பா, நான் உங்ககிட்ட வாங்கிட்டு வந்துடுறதுங்க ஐயா.